கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வாலா அலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம். இது உங்களுடைய Islamiya paathai channel. இன்னைக்கு நம்ம அதிகமானவங்க இதுவரையும் கேள்விப்படாத, ஓதி இருக்காத, வாழ்நாளிலே நீங்க ஓதி இருக்காத ஒரு அற்புதமான ஒரு துவாவை தான் பார்க்க போறோம். ரொம்ப ஒரு அழகான துவா. ஆனா இதுக்கு வந்து பலன் சொல்லணும்னா நம்ம ஏதாவது ஒரு வீடியோ ஆரம்பிக்கும் போது என்ன சொல்லுவோம், கடனை அடைக்கக்கூடிய ஒரு விஷயத்தை பார்க்க போறோம், நமக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயத்தை பார்க்க போறோம்னு சொல்லிட்டு நம்ம தனித்தனியா சொல்லுவோம்ல. அந்த மாதிரி வந்து இதுக்கு எடுத்துட்டா 20-30 பலன்கள் சொல்லாமாமா. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, உங்களுக்கு என்ன தேவை இருக்கோ அது எல்லாமே இதுக்குள்ள நீங்க மேட்ச் பண்ணிக்கலாம். அதுலயும் ரொம்ப முக்கியமா நம்ம ஆசைப்படுற எல்லாத்தையுமே வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு உலகத்திலயுமே நமக்கு கொண்டு வந்து தரக்கூடியதுக்கு இதை விட வேற என்ன சக்தி இருக்குது அப்படின்னு நம்ம கேட்கக்கூடிய அளவுக்கு உள்ள ஒரு அற்புத துவா தான். அதனாலதான் நம்ம சொன்னோம், இதுல அடங்காத ஒரு விஷயம் கூட இருக்காதுன்னு சொல்லலாம். அப்ப இந்த ஒரு துவாவை ஓதியே நீங்க சௌரியமான வாழ்க்கையும் சந்தோஷமான வாழ்க்கையும் நம்ம அடைந்து கொள்ள முடியும். இந்த துவாவை நான் முதல்ல அரபிலையும் அதுக்கப்புறம் தமிழ்ல அதுக்கப்புறம் அர்த்தம்னு சொல்லி நான் எல்லாமே போடுறேன். உங்களுக்கு எது வேணுமோ அதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சு நீங்க ஓதிக்கோங்க. ஆனா முதல்ல இதை எப்படி ஓதணும், அதிகபட்ச பலன்கள் எல்லாம் என்னது, எந்தெந்த விஷயத்துக்கெல்லாம் இதை வந்து ஓதுனா சிறப்பு அப்படிங்கறத நம்ம முதல்ல பாத்திரலாம். அதுக்கு முன்னாடி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம தொடர்ந்து வந்து வீடியோக்களை வந்து போட்டுட்டு இருக்கோம். நீங்க தினமுமே பார்த்து பலன் பெறுவதற்காக அந்த நோட்டிபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்தீங்கன்னா மற்றவங்களுக்கும் இது காட்டும். இப்ப நான் இதனுடைய பலன்களை ஃபர்ஸ்ட் நான் சொல்லிடுறேன். முதல்ல இதை பத்தி பேசும்போது இந்த துவாவுடைய பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா நூர். நூர்னாவே என்னன்னா ஒளின்னு அர்த்தம், வெளிச்சம்னு அர்த்தம். அல்லாஹ்விடத்துல இருந்து நமக்கு அந்த ஒளியும் வெளிச்சமும் வருதுன்னு அர்த்தம். நமக்கு அல்லாஹ்விடத்துல இருந்து எப்படி நம்ம உதவி வருதுன்னு சொல்றோமோ, அல்லாஹ்விடத்துல இருந்து ரிசுக்கு வருதுன்னு சொல்றோமோ, அதை அத்தனையுமே பெற்றுத்தரதுக்கு தேவை என்னது? அல்லாஹுடைய அருள் தான் தேவை, அந்த ஒளி தான் தேவை. அந்த ஒளியை ஒட்டு மொத்தமாக தரக்கூடியதாக இந்த துவா இருக்குதுன்னு நம்ம சொல்லலாம். அதுலயும் நமக்கு ஆசை இருக்கும், எனக்கு நிறைய சம்பாதிக்கணும்னு ஆசையா இருக்கு, நல்ல சொந்த வீட்டுல வாழணும்னு ஆசையா இருக்குது, எனக்கு நல்ல ஆரோக்கியமா இருக்கணும்னு ஆசையா இருக்குது, எனக்கு அடுத்தவங்களை விட கண்ணியமா இருக்கணும்னு ஆசையா இருக்குன்னு சொல்லிட்டு நமக்குன்னு சில சில ஆசைகள் இருக்கும். எனக்கு நல்லா வந்து சுத்தி பார்க்கணும், எனக்கு நல்லா வந்து வெளிநாடுகள்லாம் போகணும்னு ஆசையா இருக்கு, ஹஜ்ஜு உம்ரா வருஷந்தோறும் வந்து செய்யணும்னு எனக்கு ஆசையா இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா நல்ல செல்வாக்குள்ளவங்க வருடந்தோறும் உம்ரா செய்யறாங்க. ஏன்னா உம்ராவுக்கு வந்து பார்த்தா காசு இருந்தா போதும், அவங்க போய் செஞ்சுட்டு வந்துடலாம். அவங்களுக்கு வந்து பார்த்தா எந்த ஒரு ரூல்ஸும் இருக்காது. அப்படிலாம் பார்க்கும்போது நிறைய பேத்துக்கு வந்து அந்த ஆசையெல்லாம் இருந்துட்டு இருக்கு, எனக்கு இதெல்லாம் பண்ணணும்னு ஆசையா இருக்குன்னு. இத்தனை ஆசையுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த உலகத்துல வந்து நிறைவேற்றி தரும். எந்த ஆசையா வேணா இருக்கலாம், அது சின்ன ஆசையோ பெரிய ஆசையோ, அது வந்து நகையா இருக்கலாம், பொருளா இருக்கலாம், வீடா இருக்கலாம், வேலையா இருக்கலாம், எதுவா வேணா இருக்கலாம். அத்தனையுமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆசைப்பட்டதை உங்க கையில கொண்டு வந்து தரக்கூடியதாக இந்த ஒரு துவா அமைந்திருக்கு. அதுலயும் நபி அவர்களே சொல்றாங்க, நம்மளுடைய வாழ்க்கையவே அப்படியே என்ன பண்ணக்கூடிய, மாற்றக்கூடிய, புரட்டி போடக்கூடிய விஷயமாக இந்த ஒரு துவா இருக்கும்.
என்ன என் வாழ்க்கை இப்படி இருக்குது, அது சேஞ்சே ஆகாதா, நம்ம முன்னேறவே மாட்டோமாலாம் நம்ம நினைச்சிட்டு இருப்போம்ல. அத்தனை முன்னேற்றமும் மாற்றமும் நமக்கு தரக்கூடியதாக இந்த ஒரு துவா இருக்கு. இன்னும் இதனுடைய பலன்கள்னு வந்து பட்டியலிடுறாங்க பாருங்க ஆலிம்கள்லாம். அதெல்லாம் வந்து நான் சுருக்கமா சொல்றேன் பாருங்க. முதல் விஷயம், நமக்கு எந்த நோவு இருந்தாலும் சரி, இதை கொண்டு இதை ஓதுவதன் காரணமாக அத்தனை நோவும் சரியா போகும். நிறைய பேர் கால் வலிக்கு மருந்து சொல்லுங்க, எனக்கு ரொம்ப நாளா தலைவலி இருக்குன்னுலாம் கேக்குறீங்க. எல்லா நோவுக்குமே எவ்வளவு கொடிய நோயா இருந்தாலும் சரி, இதை ஓதுறதுனால உங்களுக்கு நோய்க்கு அல்லாஹ் நிவாரணம் தரான் அவனுடைய ஒளியை கொண்டு. அதே மாதிரி உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இரண்டாவதாக கடன்களை தீர்க்கிறான். உங்கள்கிட்ட எவ்வளவு கடன் இருந்தாலும் சரி, எங்கிட்ட ஒரு ரூபா கூட காசு இல்லையே, எங்கிட்ட காசே இல்லாம நான் வந்து கடன் அடைக்க முடியாம கட்டுறதுக்கு கூட வழி இல்லாம கஷ்டப்படுறேன்னு நினைச்சா இந்த துவாவை ஓதுங்க. இதனால உங்களுடைய கடன்கள் எல்லாம் அடைப்படுது. அடுத்து மூணாவது வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய கவலை, துன்பம், தீங்குகள் எல்லாமே இருக்கு பாருங்க, அது அனைத்திலிருந்தும் அல்லாஹ் உங்களை பாதுகாக்கிறான். ஏன்னா நமக்கு ஏதாவது ஒரு தீங்குகள் வந்துட்டே இருக்கு, திடீர்னு நல்லாதான் இருந்தேன், ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துருச்சு, இவங்க என்னை வந்து என்ன பண்ணிட்டாங்க, கஷ்டப்படுத்திட்டாங்கன்னு சொல்லிட்டு நமக்கு கவலையும் வந்துருது, துன்பமும் வந்துருது. அத்தனையும் போக்கக்கூடியதாக இது இருக்குது. அப்படி ஒரு பிரச்சனை நமக்கு வராம பார்த்துக்கும். அதே மாதிரி நமக்கு பல காரியங்கள் தடுங்கலாயிட்டே இருக்கும். என்னன்னே தெரியல, இதை நான் 10 தடவை செஞ்சுட்டேன், ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துட்டே இருக்கு, நான் தொழில் ஆரம்பிக்கும் போது மட்டுமே எனக்கு இப்படி ஒரு நஷ்டம் வந்துகிட்டே இருக்கு, அந்த சமயம்னு பார்த்து இதெல்லாம் நடந்துருது அப்படின்னா நம்ம கவலைப்படுவோம்ல. அந்த மாதிரி நமக்கு எதெல்லாம் கஷ்டம் கொடுத்து கொண்டே இருக்குதோ, தடுங்கல் கொடுத்து கொண்டே இருக்கோ, அந்த தடுங்கலான காரியத்தை நீக்கி நம்மளுடைய காரியத்தை அல்லாஹ் வெற்றி பெற செய்வான். அதே மாதிரி அடுத்தது பாத்தீங்கன்னா இதன் காரணத்தினால நமக்கு பரக்கத் பெருகும். அதாவது இம்மையிலும் தேவையான பரக்கத்து, மறுமைக்கு தேவையான பரக்கத்துன்னு சொல்லிட்டு நமக்கு தேவையான எல்லா பரக்கத்துகளும் இதுல இருக்குது. அதே மாதிரி அடுத்தது பாத்தீங்கன்னா எந்த காரியத்தை தொடங்கினாலும் சரி, அதுல ஒரு மன நிம்மதியும் ஒரு மன திருப்தியும் அல்லாஹ் கொடுப்பான். ஏதாவது செஞ்சா ஒரு திருப்தியா செய்யணும், நமக்கு அதுல வெற்றி கிடைக்கணும், அதுல ஒரு அமைதி இருக்கணும், அதுல ஒரு ஸ்மூத்தான, அதுல நமக்கு தேவையான நாலேஜ் இருக்கணும். எல்லாமே அல்லாஹ் இதை ஓதுறதுனால உங்களுக்கு கொடுப்பான். இது இல்லாம எந்தெந்த உயிரினங்கள்லாம் நமக்கு தீங்கு செய்தோ அத்தனை உயிரினங்களுடைய தீங்குகள்ல இருந்தும் அல்லாஹ் காப்பாத்துவான். ஏன்னா கண்ணுக்கு தெரிஞ்ச கண்ணுக்கு தெரியாத எத்தனையோ நோய்களும் கிருமிகளும் இருந்துட்டு இருக்கு, அது எல்லாமே அல்லாஹ் உங்களை காப்பாத்துவான். அதே மாதிரி நம்மளுடைய அதிகாரிகள்லாம் இருக்காங்கல்ல, அவங்க நமக்கு அடங்கி போவாங்க. நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் வேலை செய்யறேன், ஆனா என்னுடைய பாஸ் வந்து என்னை ரொம்ப கஷ்டப்படுத்துறாரு, நிறைய வேலை வாங்குறாரு, என்னை சும்மா மிரட்டிட்டே இருக்காரு அப்படின்லாம் சொல்லுவாங்க. படிக்கிறவங்க சொல்லுவாங்க, எங்க டீச்சருக்கு என்னை கண்டாவே பிடிக்காது, என்னையவே தான் கேள்வி கேட்கறாங்க அப்படின்லாம் சொல்லுவோம்ல. அந்த மாதிரி நமக்கு மேல இருக்கக்கூடிய அதிகாரிகள் நம்மளிடத்துல அடங்கி போவாங்க இதை நம்ம ஓதி வருவதனால. இது மட்டும் கிடையாது, நம்ம வந்து அதிக ஈமானுடையவர்களாக ஆவோம். அதே மாதிரி அடுத்தது பாத்தீங்கன்னா நம்மளுடைய இறை நேசத்தையும் அதிகரித்து கொடுக்கும். ஈமான் அப்படிங்கிறது நம்பிக்கை தான். அல்லாஹுடைய விஷயங்கள் அனைத்தையும் நம்ம நம்புறது வந்து ஈமான். இறை நேசம் அப்படிங்கிறது வந்து பார்த்தா நமக்கு வந்து அவனுக்கும் நமக்கும் இருக்கக்கூடிய அந்த தக்வாவா இருக்கு. அந்த தக்வாவை வந்து அந்த இறை எச்சத்தை, இறை பாசத்தை வந்து என்ன பண்ணி கொடுக்கும், நமக்கு அதிகரிச்சு கொடுக்கும். அதே போல அடுத்தது நம்ம என்ன பாவம் செஞ்சாலும் சரி, அத்தனை பாவங்களையும் நமக்கு என்ன பண்ண வைக்கும், மன்னிக்க வைக்கும். அப்படின்னா அல்லாஹுடைய கருணையை நமக்கு கிடைச்சிரும்னு அர்த்தம். இதெல்லாம் எப்படி சொல்றோமோ அதே மாதிரி வந்து மற்ற உம்மத்தை விடவும் சிறப்பான சிறப்புகள் நமக்கு கிடைக்க செய்யுமாமா. சுபஹானல்லாஹ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னாடி எத்தனையோ நபிமார்கள் இந்த உலகத்துல வந்துட்டாங்க. அத்தனை உம்மத்துகளுடைய சமுதாயத்துடைய நன்மையை கூட நம்ம இதை ஓதுவதனால மிஞ்சிரும். அதுக்கப்புறம் நீங்க கடைசியா பாத்தீங்கன்னா உலகத்துல இருக்கக்கூடிய எதை நீங்க ஆசைப்பட்டாலும் சரி, எதை நம்ம கேட்டாலும் சரி, அதே மாதிரி மறுமையில நீங்க எந்த இடத்த கேட்டாலும் சரி, என்ன சௌரியங்களை கேட்டாலும் சரி, அல்லாஹ் மறுக்காமல் கொடுப்பானாமா. சுபஹானல்லாஹ், எவ்வளவு பலன்கள் பாருங்க, சொல்லிட்டே போலாம். இதுல வந்து பாத்தீங்கன்னா அழகும் கிடைக்கும், அறிவும் கிடைக்கும், பணமும் கிடைக்கும், நிம்மதியும் கிடைக்கும், ஆரோக்கியமும் கிடைக்கும், தேவைகளும் நிறைவேறும், ஆசைகளும் நிறைவேறும், வீடு வாசல்னு எல்லாமே கிடைக்கும்னா அப்ப இதை ஓதாம நம்ம விட்டுறலாமா? விடவே கூடாது. குறைஞ்சது வாரத்துக்கு ஒரு முறையாவது இதை நீங்க ஓதிக்கொள்ளுங்க. இப்ப நான் அந்த துவா ஒரு தடவை ஓதி காமிச்சு அதனுடைய அர்த்தம் என்னன்னு சொல்லிட்டு படிச்சு காட்டுறேன் பாருங்க. அல்லாஹும்ம யா நூறு தனவரத்த பின்னூரி வன்னூரு ஃபின்னூரி நூறுக்க யா நூர். அல்லாஹும்ம பாரிக் அலைனா வதுஃபஹு அன்னா பலா அனா யா ரஊஃபு லப்பைக்க வ அக்ரிம் லப்பைக்க வ அன் தபுஅஸ மன் ஃபில் குபூர். அல்லாஹும்ம ர்சுக்னா ஹைரத் தாரைனி மஅல் குர்பி வல் இஹ்லாசி வல் இஸ்திகாமதி பிலுத்ஃபிக வஸல்லல்லாஹு அலா ஹைரி ஹல்கிஹி முஹம்மதின் வாலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன் வஸல்லம தஸ்லீமன் கசீரன் கசீரா பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். எத்தனை லைன் இருக்கு பாருங்க, வெறும் ஒரு 6-7 லைன் தான் இருக்கும். இதை ஓதுறதுக்கு என்ன ஆகுது, ஒரு நிமிஷமோ இல்லை 2 நிமிஷம் தான் ஆகும். இதனுடைய அர்த்தம் பாருங்க. ஜோதியாகிய அல்லாவே, ஜோதினா என்ன சொல்றோம்னா ஒளியாகிய அல்லாவே, தன் ஒளியால் பிரகாசித்து கொண்டிருக்கும் ஒளியாகிய எங்கள் இறைவா, உன்னுடைய ஒளியே சகல ஒளிக்கும் ஒளியானதாகும். இரக்கமுள்ள எங்கள் இறைவா, எங்கள் மீது வரும் ஆபத்துகளை விலக்கி காப்பாத்துவாயாக. நாங்கள் உனக்கு முற்றும் வழிபட்டு நடக்கிறோம், வழிபட்ட எங்கள் மீது கிருபையருள்வாயாக. கபர்களிலிருந்து எங்களை கண்ணியமானவர்களாக எழுப்புவாயாக. அல்லாஹுவே, ஈருலகத்தின் சிறந்ததை எங்களுக்கு தந்தருள்வாயாக. உன்னை அண்மித்தலையும் பரிசுத்தத்தையும் செம்மையாக நடப்பதையும் உன் கிருபையை கொண்டு எங்களுக்கு தந்தருள்வாயாக. பாதுகாவலரின் பாதுகாவலனே, முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய கிளையார் தோழர்கள் மீதும் உன்னுடைய நல்லாசையும் சாந்தியும் ஈடேற்றத்தையும் அளிப்பாயாக. பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன், நீயே கிருபியானவருக்கெல்லாம் மாபெரும் கிருபியானவனாக இருக்கிறாய் அப்படின்னு நம்ம சொல்றோம். சுபஹானல்லாஹ். இதுல நம்ம எல்லாத்தையுமே கேட்டுட்டோம். நீ தான் வந்து ஒளியானவன், உன்னுடைய ஒளியை கொண்டுதான் நாங்க வாழ்ந்துட்டு இருக்கோம், எங்களுக்கு வந்து ஆரோக்கியத்தை கொடுன்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சு எல்லாமே கேட்கிறோம். ஈருலக தேவைகளை நிறைவேற்று, மறுமையில மகசர்ல சிறந்த இடத்தை கொடு, எங்க நபிக்கு வந்து உயர்ந்த அந்தஸ்தை கொடுன்னு சொல்லிட்டு எல்லாமே உள்ளடக்கினதாக இருக்கு. இதை ஓதுறதுனாலதான் நமக்கு அத்தனை சிறப்புகளும் நமக்கு கிடைக்குது. அதனால நீங்க வாரத்துல ஒரு முறையாவது வந்து என்ன பண்ணுங்க, இந்த துவா வந்து ஓதுங்க. எப்போ ஓதணும்னு கேட்டீங்கன்னா நீங்க தொழுதுட்டும் ஓதலாம், இல்ல சும்மா இருக்கும்போது ஓதலாம். நம்ம அதிகமா வந்து தொழுதுட்டு தான் நம்ம என்ன பண்ணுவோம்னா துவாலாம் ஓதுவோம். அதனாலதான் பொதுவா வந்து தொழுதுட்டு தான் ஓதணும்னு சொல்றாங்களோ தவிர மற்ற நேரத்துல நம்ம துவாவாகட்டும் திக்ராகட்டும் நீங்க ஓதிக்கலாம். அதனால எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, பலன்கள் வந்து குறையாது. நீங்க தனியா இருக்கும் போதும் அப்படி இல்லாட்டினாலும் நீங்க என்ன பண்ணலாம்னா தொழுகைக்கு பின்னாடி இதை ஓதலாம்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஒரு தடவையாவது ஏதாவது ஒரு நேரத்துக்கு பின்னாடி ஓதிக்கொள்ளுங்க. வாரம் முழுவதுமே இதனுடைய பலனை நீங்க அடுத்த வாரம் அதை நம்ம ஓதுற வரையுமே அதனுடைய பலன் நமக்கு கிடைச்சிட்டே இருக்கும். இது பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம அந்த நோட்டிபிகேஷன் பெல்லை கிளிக் பண்ணி நம்ம தினமும் போறதை பார்த்துவாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.